வசனம் சொல்லுது மத்தேயு 8:26, அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே ஏன் பயப்படுகிறீர்கள்? நம்மளை பார்த்தும் இந்த நாட்களில் கர்த்தர் இந்த வார்த்தையை தான் சொல்கிறார். அற்ப விசுவாசம் உள்ளவர்களே நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள்? அடுத்த காரியத்தில் சொல்லப்பட்டிருக்குது, எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார், உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அதாவது பேதுரு இன்னும் சில பேர் இயேசுநாதரும் அந்த படகுல இருப்பாங்க. பிரயாணம் பண்ணும்போது காற்றும் கொந்தளிக்கிற கடலும் உருவாகும். எல்லாரும் பயந்து போய் நடுங்கி போய் இருக்கிற சூழ்நிலையில தான் கர்த்தர் சொன்ன வார்த்தை, அற்ப விசுவாசிகளே நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள்? அது வரைக்குமே பேதுருடைய வாழ்க்கையில அநேக அதிசயத்தை அற்புதத்தை செய்திருக்கிறார். இரவு முழுவதுமாக தொழில் செய்து ஒன்றுமே கிடைக்காத போதும் அவர் படகு நிரப்பும் வண்ணமாக அதிசயத்தை செய்து அதை பார்த்த பேதுரு தான் அவர் கூட இருந்தும் அந்த காரியத்தை, அந்த புயலை பார்த்து பயந்து கொண்டிருந்தார். நம்மளுடைய வாழ்க்கையிலுமே நம்ம அநேக காரியங்கள் கர்த்தர்கிட்ட பெற்றிருப்போம். ஆனால் இந்த நாட்களில் சில கொந்தளிக்கும் காற்று மாதிரி, கொந்தளிக்கும் கடலை மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் சில புயல்கள் வீசலாம். ஆனால் கர்த்தர் இதுக்கு முன்பாக செய்த கர்த்தர் இந்த காலத்தில் மட்டும் செய்வாரா செய்ய மாட்டாரா என்கிற விதமான எண்ணங்கள் நமக்கு இருக்குது. பேதுரு மாதிரி தான் இயேசுநாதர் கூட தான் இருக்காரு, ஆனாலும் பயப்படுறாரு. ஐயோ என்ன ஆக போதோ தெரியலையே. அதே மாதிரி தான் நம்மளும் பயப்படுறோம், என்ன ஆக போதோ தெரியலையே. என்னங்க, காற்றையும் கடலையும் அதட்டி அமைதியாக்கின தேவன் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிற காரியத்தை அமைதியாக்க எவ்வளோ நேரங்க ஆகும்? அந்த நூற்றுக்கு அதிபதி எப்படி விசுவாசம் பார்த்தீங்களா? அந்த விசுவாசம் நம்மகிட்ட இருக்கணும். எங்க இந்த உலகத்தை சிருஷ்டித்தர் வந்து நமக்கானதை உண்டு பண்ணி தான் வச்சிருக்கிறார். நம்ம வந்து பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்ம நடத்த தான் செய்வார். நம்ம வருகிற சின்ன அந்த தூசி போல உள்ள இருக்கிற பிரச்சனைகளும் பார்த்து ஐயோ அம்மா இதோட என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சு எங்கள் விதமாக சொல்கிறத விட்டுக்கிட்டு கர்த்தரை நம்பி நிற்போம். கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஆமென்.